வணக்கம், நான் உங்கள் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். நமது jai manthra social மீடியாவிற்கு வருகை தரும் அனைத்து நல்வுள்ளம் படைத்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய பதிவில் லக்கணம் முதல் பனிரெண்டு வீடுகளில் சூரிய பகவான் அமர்ந்தால் என்ன பலனை கொடுப்பார் என்பதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் காணலாம். உங்களது ஜாதகத்தில் லக்கணத்தில் இருந்து எந்த வீட்டில் சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறார், உங்களுக்கு என்ன ஒரு நல்ல பலனை கொடுப்பார் என்பதை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், பதிவிற்கு செல்லலாம். அதற்கு முன் நமது jai manthra social மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லக்கினம் முதல் பனிரெண்டு பாவங்களில் சூரிய பகவான் நின்ற பலன். லக்கணம் என்பது உங்களை பற்றி தெரிந்து கொள்வது. இந்த லக்கணத்தில் சூரிய பகவான் அமரும்போது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். எதிலும் வெற்றி, அதிகாரம், அந்தஸ்து, சம்பாதித்தியம், அரசியலில் ஆதாயம், அரசு சார்பாக ஆதாயம் கிடைக்கும், நன்மை என்றே சொல்லலாம். அடுத்து இரண்டாம் பாவகத்தில் சூரியன் என்றால், இந்த இரண்டாம் பாவகம் அப்படி என்பது பார்த்தீங்கன்னா தனம், வாக்கு, குடும்பம், பணபரஸ்தானம் என்று சொல்லலாம். இந்த ஸ்தானத்திலே சூரிய பகவான் நிற்கும்போது அதிகார வேலையில் பணம் சம்பாதிப்பது, அரசு வேலைகளில் பணம் சம்பாதிப்பது, குடும்பத்தின் ஒத்துழைப்பால் பணம் சம்பாதிப்பது, குடும்பத்தினுடைய ஒற்றுமையால் அந்த குடும்பத்தை நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்வது, மற்றவர்களை கீழ்ப்படிய வைத்து வேலை வாங்குவது, அதாவது ஒரு சூப்பர்வைசர் போல், அதாவது கான்ட்ராக்டர் இது போல் ஒரு வேலை எடுத்து அதன் வழியில் பணம் சம்பாதிப்பது. இந்த இரண்டாம் இடத்திலேயே, இந்த இரண்டாம் பாவகத்திலே சூரிய பகவான் அமரும்போது மிகவும் நன்மை என்று சொல்லலாம். அடுத்து மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான். இந்த மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரிய உபஜயஸ்தானம் எனப்படும் மற்றும் இளைய சகோதர ஸ்தானமாகும். இங்கே சூரிய பகவான் அமரும்போது புத்திசாலித்தனமாக இருப்பார்கள். மனிதர்களை எந்த வகையில் எப்படி பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைப்பார்கள். எப்படியும் எதிரையும் வெற்றி காண வேண்டும் என்று துடிப்புடன் இருப்பார்கள். அதே போல் வெற்றியும் காண்பார்கள். இந்த மூன்றாம் இடத்தில் சூரியன் என்பது நன்மை என்று சொல்லலாம். அடுத்து நான்காம் பாவத்திலே சூரிய பகவான். இந்த நான்காம் வீடு என்பது சுகஸ்தானமாகும். வண்டி, வாகனம், நிலம் நீச்சி, சொத்துக்கள், தாய், இதை பற்றி பார்க்கக்கூடிய இடம். இந்த இடத்திலே சூரிய பகவான் அமரும்போது தாய்க்கும் மகனுக்கும் உறவு நிலையில் ஒரு கருத்து வேறுபாடு வந்து கொண்டே இருக்கும். உறவு நிலைகளிலேயே சில விதமான சிக்கல்களை கொடுக்கும். உடலில் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகளை உண்டு பண்ணும். பாதிக்கு பாதி நன்மை என்று சொல்லலாம். அவ்வளவாக சிறப்பான இடம் என்று சொல்ல முடியாது. அடுத்து ஐந்தாம் பாவகத்திலே சூரியன். இந்த ஐந்தாம் பாவகத்தின் காரகம் என்னவென்றால் பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தை பாக்கியஸ்தானம், குலதெய்வஸ்தானம், அன்பு ஸ்தானம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஐந்தாம் இடத்திலே சூரிய பகவான் அமரும்போது காதலால் தோல்வி, அசிங்கம், அவமானம், வில்லங்கம், ஏமாற்றி விட்டு ஓடுதல். இந்த காதலால் பார்த்திங்கன்னா நிறைய பொருள், பண விரயம், ஏமாற்றங்களை தான் நீங்கள் சந்திப்பீங்க. ஒரு சும்மா ஒரு வெட்டி பந்தாவிற்காக செலவு செய்கிறது, தன்னை ஒரு ஆடம்பரமாக காண்பித்து கொள்வது, இதில் வந்து பண விரயம். மந்திர உபதேசனம், அதாவது மந்திரத்துக்காக நான் புதையல் எடுக்க போகிறேன், அப்படி பண்ண போகிறேன், இப்படி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருள் விரயம் பண்ணுறது, பண விரயம் செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். வாழ்க்கையினுடைய துணையால் ஏமாற்றங்களை நீங்கள் வந்து ரொம்பவும் சந்திப்பீங்க. குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் ஓரளவுக்கு தான் உங்களுக்கு இருக்கும். நிறைய பேர் சொல்கிறார்கள், ஐந்தாம் வீட்டிலே சூரிய பகவான் இருக்கும்போது குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகங்கள் வந்து நன்மையாக கிடைக்கும். அப்படிலாம் இல்லை. அது நன்மையாக உங்களுக்கு கிடைச்சுன்னா ஏன் இவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்க? சரிங்களா? ஓரளவுக்கு கிடைக்கும். இது நன்மையான இடம் அல்ல என்று சொல்வதை விட இது ஒரு எச்சரிக்கையான இடம் என்றே சொல்லலாம். அடுத்து ஆறாம் பாவகத்தை பற்றி பார்க்கலாம். ஆறாம் பாவகத்திலே சூரிய பகவான். ஆறாம் பாவகம் என்பது ருண ரோகஸ்தானம், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, வில்லங்கம், நோய், எதிரி, இதை பற்றி பார்க்கக்கூடிய இடம் ஆறாவது இடம். இந்த ஆறாவது இடத்திலே சூரிய பகவான் அமரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எதிரிகள் இருக்க மாட்டார்கள். அப்படி எதிரிகள் இருந்தாலும் விலகி விடுவார்கள். வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் குவித்து கொள்வீர்கள் என்று சொல்லலாம். நோய் கடன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இது ஓரளவிற்கு நன்மையான இடம் என்றே சொல்லலாம்.
அடுத்து ஏழாம் இடத்திலே சூரிய பகவான். இந்த ஏழாம் இடம் என்பது கலஸ்திரஸ்தானம் எனப்படும். இந்த கலஸ்திரஸ்தானத்திலே சூரிய பகவான் அமரும்போது கலஸ்திரஸ்தானம் என்பது துணவியர் ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம் என்று சொல்லலாம். இந்த இடத்திலே சூரிய பகவான் அமரும்போது முன்கூட்டியே நம்ம சொல்லிவிடலாம், அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது என்று. உங்களுடைய திருமணம் ரொம்பவும் தாமதமாகவே நடக்கும். தாமதமாக நீங்கள் திருமணம் செய்தால் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்மை என்று சொல்லலாம். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு உண்டாகும். விட்டு கொடுத்து போகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டாம் திருமணத்திற்கு நிறைய வாய்ப்புகள் இதில் வரும். கூட்டாளிகளால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏமாற்றத்தை அடைவீர்கள் என்பது மாற்று கருத்து அல்ல. இந்த ஏழாம் இடத்தில் சூரிய பகவான் இருப்பது என்பது சிறப்பானது அல்ல. அடுத்து எட்டாம் பாவகத்தில் சூரியன். இந்த எட்டாம் பாவகம் என்பது ஆயுள் ஸ்தானம் மற்றும் மாங்கல்ய ஸ்தானமாகும். இந்த இடத்தில் சூரியன் அமரும்போது அரசாங்கத்தால் ஏற்படும் நன்மையாவும் போராட வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். அரசியலும் அரசியல்வாதிகளையும் பிடிக்காது. பெண்கள் ஜாதகமாக இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் போராட வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். அவர்கள் வாழ்க்கையில் மனக்கசப்புகள் வந்து வந்து போகும். மாங்கல்யத்திலும் பிரச்சனைகள் வரலாம். இந்த கிரகத்தை சூரிய பகவானை சுப கிரகங்கள் பார்வையிட்டால் மாங்கல்ய தோஷம் விலகலாம். லக்கணத்திற்கு எட்டில் சூரியன் அமரும்போது மறைவு எனப்படும். இந்த இடத்தில் சூரியன் அமருவது என்பது அவ்வளவு நன்மை என்று கூற முடியாது. அடுத்து ஒன்பதாம் பாவகத்தில் சூரியன். இந்த ஒன்பதாம் பாவகம் என்பது மிக முக்கியமான ஸ்தானமாகும். இது ஒரு பாக்கியஸ்தானம் என்பதால் அங்கே சூரியனோடு மற்றும் பல கிரகங்கள் சேர்ந்திருக்கின்றனவா, இந்த வீட்டை சுப கிரகங்கள் பார்வையிடுகின்றனவா என்று ஆராய்ந்து பலனெடுக்க வேண்டும். இந்த இடத்திலே சூரிய பகவான் அமரும்போது அரசாங்க நன்மை கண்டிப்பாக பெற முடியும். அரசு வேலை கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் சில விதமான தடங்களை ஏற்படுத்தி தான் உங்களுக்கு கிடைக்கும். மந்திர உபதேசம் கிடைக்கும், பாக்கியம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் வரும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த இடத்தில் சூரிய பகவான் அமரும்போது சிறப்பானதாகவே இருக்கும், நன்மை என்று சொல்லலாம். அடுத்து பத்தாம் இடத்தில் சூரியன். இந்த பத்தாம் பாவகம் என்பது ஜீவனஸ்தானமாகும், அதாவது தொழில் ஸ்தானமாகும். இந்த ஸ்தானத்தில் சூரிய பகவான் அமரும்போது திக்பலம் எனப்படும்.
சம்பாத்திய சாமர்த்தியம் வெகு அதிகமாகவே இருக்கும். அதிகாரம் செலுத்துவதில் தான் என்ற ஒரு நிலை இருக்கும். எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்கல் தொழில் சிறப்படையும். வீடு, வாகனம், சொத்துக்கள் சேரும். லாபமாகவே இருக்கும். அரசாங்க முத்தியமும் கிடைக்கும். அரசியலிலும் புகழ் உண்டாகும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி உண்டாகும். இந்த பத்தாம் இடத்தில் சூரியன் என்பது மிகவும் சிறப்பானதாகவே இருக்கும். அடுத்து பதினொன்றாம் பாவகத்தில் சூரியன். இந்த பதினொன்றாம் பாவகம் என்பது வரவுஸ்தானம், அதாவது லாபஸ்தானம். இந்த இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்தால் அற்புதமான யோகம் என்று சொல்லலாம். பாக்கியத்தை கொடுக்கும். தொட்டதிலெல்லாம் துலங்கும். லாபத்தை அதிகமாக கொடுக்கும். அரசு பதவியினால் ஆதாயம் உண்டு. அரசாங்க உயர் பதவி கிடைக்கும். கௌரவ தோற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு பாக்கியமாகவே இந்த இடம் உங்களுக்கு அமையும். இது ஒரு சிறப்பான அமைப்பு என்று சொல்லலாம். அடுத்து பனிரெண்டாம் பாவகத்தில் சூரியன். இந்த பனிரெண்டாம் பாவகம் என்பது விரயஸ்தானம் மற்றும் மோட்சஸ்தானம், அயன சயன சுகபோகஸ்தானம், கணவன் மனைவி உறவுஸ்தானம், வெளிநாட்டு யோக நிலைஸ்தானம் என்று சொல்லலாம். இந்த இடத்தில் சூரியன் அமர்வது என்பது அவ்வளவு ஒரு நன்மையாக இருக்காது. ஏனென்றால் லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானமாகும். அந்த இடத்தில் சூரியன் அமரும்போது மன நிம்மதி இருக்காது, தூக்கம் இருக்காது, அதிகமாக பொருள் மற்றும் பணம் விரயம் உண்டாகும். அரசாங்கத்தை எதிர்த்து தோல்விகள் அடைவார்கள். அதனால் விரயம் அதிகமாகும். பெண்கள் ஜாதகத்தில் பனிரெண்டாம் வீட்டில் சூரியனோடு அசுப கிரகங்களாகிய செவ்வாய், சூரியன் இந்த கிரகமெல்லாம் இணைவு பெறக்கூடாது. அப்படி இணைந்தால் அவர்களுக்கு மாங்கல்ய தோஷத்தையும் உண்டு பண்ணும். மன நிம்மதியும் வாழ்க்கையில் இருக்காது. இந்த பனிரெண்டாம் இடத்திலே சூரியன் அமர்வது என்பது மிகவும் மோசம் என்றே கூறலாம், நன்மை அல்ல. இதுவரை பனிரெண்டு பாவங்களில் சூரிய பகவான் அமர்ந்தால் என்ன நன்மையை கொடுப்பார் என்பதை பற்றி பார்த்தோம். உங்கள் ஜாதகத்தில் இதுபோல் அமைப்பில் அமைந்திருந்தால் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து நீங்களே பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இனி அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஆஞ்சநேய அடியேன் முருகானந்தம். நன்றி, வணக்கம்.